என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகியானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இந்த தாயானவள் இன்று நான் கொடுக்கின்ற வாக்கிலிருந்து ஒரு நாளும் மீற மாட்டேன். நான் உனக்கு சத்தியத்தை நாளை விடியலில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி காட்டுவேன். நம்ப முடியாத பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற போதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அம்மா நாம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு அதிர்ஷ்டத்தை நடக்கப் போகின்றாள். நாளை விடியலில் என் பிள்ளை உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். நாளைய விடியலில் உனக்கான வெற்றியினை நீ முழுவதுமாக பெற்றுவிடப் போகின்றாய். எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முழுமையாக நடந்திருக்கின்றதோ அப்போது இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையில் இருப்பதை நீ உணரப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ விஷயங்கள் என்னை உணர்ந்திருக்கின்றாய். அப்படியானால் பல முறை நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் என்னை உணர்ந்திருக்கின்றது. அப்படியானால் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது என்பதை நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை இன்று உன் தலைக்கணைக்கு அடியில் வைத்து உறங்கு. நிச்சயமாக நாளை விடியலில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இன்று விநாயகர் சக்தி நல்ல நாளில் இன்று இரவு பிறந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலைக்கணையில் வைத்து உறங்கும் போது நிச்சயமாக பல மாற்றங்களை உன்னால் காண முடியும். என் பிள்ளையே, எப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றதோ அப்போதெல்லாம் நீ ஓடி ஒரு நொடி நிதானமாக யோசித்துப்பார். சிக்கலை கடந்து வந்துதான் இந்த நிலைக்கு நீ வந்திருக்கின்றாய். ஒவ்வொரு சிக்கல்களையும் கடந்து வரும்போது இந்த வாழ்க்கையானது உனக்குள் ஒளி கிடக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது. நீ உனக்குள் இது போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கின்ற திறமை இருக்கிறது என்று தெரியாமல் தானே இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்குள் இது போன்ற திறமைகள் இருக்கின்றது என்பதை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு காரணமாக இருந்திருப்பது உண்மைதான். தெய்வங்க அதனால்தான் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கின்றார்கள். உனக்குள் இருக்கின்ற தனித்திறமையை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சூழ்நிலைகளை உன் வாழ்க்கையில் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்நிலையிலும் உனக்கு எதிராக திரும்பினாலும் உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் பக்குவம் அடைந்திருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்காக விஷயங்களை அடைய முடியாமல் தவிக்கின்ற போதெல்லாம் எது வந்தாலும் பரவாயில்லை, நாம் இதை பார்த்து காட்ட வேண்டும் என்கின்ற மன உறுதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஒரு துணையாக உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் அல்லவா? அதனால் இன்னமும் உனக்குள் நம்பிக்கை அதிகரிக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்கு குறைந்து விடக்கூடாது. என் தங்கமே, கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவிக்கும் போது யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்துவிடத்தான் செய்யும். யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிடத்தான் செய்ய நினைப்பார்கள். அதனால் என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் இருந்து நீ பின்வாங்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் எல்லாம் இந்த வராகி என்னை நீ கண்டுவிட்டது உண்மைதானே. அம்மா என் பிள்ளை கஷ்டப்படுகிறது என்று தெரிந்தவுடன் ஓடோடி உன்னை காண வந்திருக்கின்றேன் அல்லவா? இது நாள் வரையிலும் இப்படி உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கு நீ மனதளவில் காயப்பட்டு மனதளவில் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்த போதெல்லாம் இந்த தாயானவள் உனக்காக ஆறுதல் சொல்ல கிடைக்கவில்லையே என்று நீ ஏங்குகின்றாய் அல்லவா? அம்மா உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது நடக்கும் என்று நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் என்று எடுத்துக்கொள். எல்லாவற்றையும் வென்று காட்டக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது என்று அம்மா உனக்கு எத்தனை முறையோ ஆறுதலை சொல்லியிருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்வது போல இன்று இரவு இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலைக்கணையில் வைத்து உறங்கு. உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள், உன் இல்லத்தில் இருக்கின்ற தேவையற்ற சக்திகள் என்று எல்லாமே உன் இல்லத்தை விட்டு வெளியேறி இன்று மூளை முடுக்குகளில் ஒளிந்து கிடக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் தானாகவே வெளியேறி சென்றுவிடும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இத்தனை காலமும் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து மிகுந்த கஷ்டங்களையும் சோதனைகளுக்கும் உன்னை ஆளாக்கி நின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும். வெகு தொலைவில் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உன் நன்மைகள் கிடைக்கும். கிடைப்பது எல்லாமே நல்லதற்குத்தான் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது.
மனதிற்குள் எந்த ஒரு தேவையற்ற எண்ணங்களும் உனக்கு வேண்டாம். கவலைப்படாமல் கலங்காமல் இரு. உன் அம்மா நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லதா நேரத்தில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்ற என்ற சந்தேகம் இருந்துவிட்டால் போதும். இந்த அம்மா உன் வாழ்க்கை நடத்துகின்ற அற்புதங்கள் உனக்கு தெரிந்துவிட்டால் போதும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டு நீ சந்தோஷத்தோடும் சவாலாகவும் எதிர்கொண்டு வெற்றியினை பெறத் தொடங்கு. நிச்சயமாக நான் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் மாற்றி கொடுப்பேன். உனக்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுப்பேன். என்றென்று என்னுடைய அன்பு உன்னோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இத்தனை நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு பொருளை நீ உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கப் போகிறாய் என்றால் அது என்னவாக இருக்கும் என்று நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த தெய்வத்தில் நிறைந்த ஒரு பொருளாக மட்டும்தான் இருக்க முடியும். என் தங்கமே, அது வேறென்றுமல்ல, விரலி மஞ்சள். மஞ்சளை இன்று உன் தலைக்கடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். காகிதத்திலோ எதிலுமே அதை மடிக்க வேண்டாம். அப்படியே விரலி மஞ்சளை எடுத்து வைத்து விட்டு நீ உறங்கு. நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாம் எடுத்து வெளியில் அனுப்பிவிடும். மறுநாள் காலை அந்த மஞ்சளை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். உன்னுடைய சமையலறையில் அதை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. தெய்வத்தன்மை நிறைந்த இந்த மஞ்சள், மங்களகரமான இந்த மஞ்சள் உன்னுடைய இல்லத்திற்குள் வரவிருக்கின்ற அத்தனை சக்திகளையும் வெளியில் தடுத்து விரட்டி விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதும் மட்டுமல்லாமல் நல்ல செயல்களையும் இனிமேல் உன் வீட்டிற்குள் நடத்தும். இதையெல்லாம் நீ நம்ப மாட்டாய் என்றால் சொல்கின்ற போது நம்பிக்கை வராது. ஆனால் நடந்துவிட்ட பிறகுதான் உனக்கு சாதகமாக எல்லாம் அமைந்து விட்ட பிறகுதான் நிச்சயமாக நீ நம்பியே ஆக வேண்டும். தாயானவள் சொன்னது எத்தனை உண்மை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்வாய். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக வாழ்ந்து பார்த்தால் அதில் உனக்கு மறைந்திருக்கின்ற நன்மைகள் என்னவென்பதையும் உன்னால் உணர முடியும். இனிமேலும் வாழ்க்கையில் கிடைக்கின்ற சில அற்புதமான நேரங்களில் நீ தவித்து விடாதே. சில விஷயங்கள் உனக்கு கொடுக்கின்ற மன நிம்மதியை நீ தொலைத்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் ஒளிந்து கிடக்கின்ற பலவிதமான நன்மைகளையும் இனிமேலாவது நீ கண் திறந்து பார். நமக்கு இல்லை என்று எண்ணுவதை விட்டு விட்டு எல்லாம் நமக்கு தான் என்று நினைத்து கொண்டு பார். உன்னால் முடியும். சந்தோஷம் அப்போதுதான் உன் கண்களுக்கு தெரிய வரும். என் பிள்ளையே, இனிமேலாவது எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் மன கஷ்டமும் இல்லாமல் நீ வாழ வேண்டும். அதற்கு இந்த மஞ்சள் உனக்கு அத்தனை பெரிய உதவிகளை செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.